ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, பொறாமை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது பொறாமைப்படுகிறார்கள். அதனால்தான் சில விஷயத்தில் உங்களை அதிகமாக தாக்குகிறார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் யாருமே விடுவது அல்ல. உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், உன்னை நஷ்டப்படுத்த வேண்டும் என்பதையே நினைக்கிறார்கள். ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை உனக்கு நினைப்பேன். உன்னை எந்த இடத்திலேயும் கவலைப்பட வைத்துவிடக் கூடாது. எல்லா இடத்திலேயும் உன்னை சீரும் சிறப்புமாக அழகாக உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதே நான் நினைப்பேன். கண்மணி, அழுதது போதும். வாழ்வில் பயந்து நடுங்கி அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தது எல்லாம் போதும். உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகளை துளி கூட இல்லாமல் என்னிடம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பயங்களையும் விட்டுவிடுங்கள். சந்தோஷத்திற்கோ மற்ற எந்த விஷயத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் குறைவு வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். அதிகமான உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமே தான் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்பதை தான் சொல்வேன். நல்ல விஷயங்கள் என்ற ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் அதிகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். எனக்கு இது கிடைக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது செய்வதற்காக நான் இருக்கிறேன். நிறைய மாற்றத்தையும் நிறைய யோகத்தையும் கொடுப்பதற்காக இங்கு இந்த Sai என்றுமே இருக்கிறேன். Sai Sai Sai, எப்பொழுதுமே Sai மட்டும்தான் உனக்கு. இந்த Sai உன்னை கவலைப்படுத்தி உன்னை மற்றவர்களுக்கு நேராக தலைகுனிய வைக்கவோ மற்றவர்களுக்கு நேராக உன்னை காயப்படுத்தவோ நான் மாட்டேன். அதற்கு பதிலாக உனக்கு தேவையான, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான சுபத்துவத்தையும் அள்ளிதான் கொடுப்பேன். நிறைய பேர் சொல்லலாம், உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தேவையா, உங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் தேவையா, அந்த ஆசை தேவையா என்று நீ ஆசைப்படுவதை வைத்து இது தேவையா அது தேவையா என்று கேட்கலாம். ஒரு மனிதனுக்கு எது தேவை எது தேவை இல்லை என்பது அவனவன் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமாகும். ஆனால் இங்கிருக்கும் மனிதர்கள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இன்னொருவனுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயத்தை அவர்களே முடிவெடுத்து, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு வேண்டுமா அப்படி நினைக்கிறார்கள். அதனால் வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்படாமல், எதையும் நினைத்து குழம்பி நிற்காமல், வாழ்க்கையில் எல்லாமும் கஷ்டமாக நடக்கிறது, எல்லாமும் வாழ்க்கையில் குழப்பமாக நடக்கிறது என்று தப்பு தப்பாக ஏதேதோ நினைத்து வருந்தாமல், நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொன்றும் மாறும் என்பதை மட்டுமே நினைத்து கொள்ளுங்கள். தங்க பிள்ளைகளே, எதிர்பார்த்தது கூடிய விரைவில் நடக்கும். அதை யாராலும் எப்பொழுதும் மாற்ற முடியாது. உங்களுக்கு நான் என்றும் உள்ளேன். உங்களுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் சதா சர்வ காலமும் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை தருவதற்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நான் இருக்கும் பொழுது எதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டும்? யாரை பார்த்தாலும் பயம்தான் உங்களுடைய மனதில் இருக்கிறது. இவர்கள் என்ன சொல்வார்கள், இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதே. நிச்சயமாக நீ எவ்விதத்திலேயும் குழப்பத்தில் இல்லாமல், எவ்விதத்திலேயும் மன உளைச்சலோடு எப்பொழுதும் இல்லாமல் நம்பிக்கையோடு எப்பொழுதும் இருங்கள். நம்முடைய தெய்வம் நம்மை காவல் காக்கும். நம்முடைய தெய்வம் நமக்கான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும் என்பதையே நம்புங்களேன். நீங்கள் நம்பி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்திலேயும் நன்மைகளே வந்து சேரும். நிறைய பேர் உன்னிடம் உன்னை எப்பொழுதும் ஏமாற்றலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் உன்னை கவலைப்படுத்தலாம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் எதுவும் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் தவறாகவே நடந்து கொண்டு இருக்காது. எல்லாம் ஒரு நாள் மாறும் என்பதை உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அது போலவே மாறும். நிறைய பேர் சொல்லலாம், வாழ்க்கை ஒரு முறை இறங்கிவிட்டது என்றால் அவ்வளவுதான், அதை மாற்ற முடியாது என்பதை கூட கூறலாம். ஆனால் நான் கூறுவேன், அனைத்தையும் மாற்றலாம் என்றே. உங்களுடைய வாழ்வில் பண கஷ்டம் வந்த போதிலும் மன கஷ்டம் வந்த போதிலும் அனைத்து இடத்திலேயும் நான் துணையாக இருந்திருக்கிறேன். தெய்வங்கள் அனைத்தும் உனக்கு துணையாக இரு இருந்திருக்கிறது. எல்லா நிலையிலேயும் கவலைகள் வந்த போதிலேயும் உங்களை நான் காப்பாற்றுவேன் என்று உங்களுக்கு கை இறுக்கமாக கொடுத்திருக்கிறேன். அதை மட்டும் நீங்கள் ஒரு நாளும் மறக்க வேண்டாம். கஷ்டத்தோடு கஷ்டமாக சில விஷயங்களை உங்களுக்கு கொடுத்தேன். நீ கூட அப்பொழுது கேட்டாய், இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று தெரிந்தும் மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கிறாய், இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்று நீ என்னிடம் கேட்கலாம். ஆனால் நான் உனக்கு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும்தான். என்ன தெரியுமா? எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்தேன். கஷ்டம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, அனுபவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது மேலும் ஒரு கஷ்டத்தை கொடுத்தேன். இது எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். நான் செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்தையும் செய்து விட்டேன். நீ எல்லா விஷயத்தையும் நான் கொடுத்த அனைத்து விஷயத்தையும் புரிந்து கொண்டாய். இதற்கு பிறகு எவ்விதமான கவலைகளும் உனக்கு தேவையே அல்ல. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை அமைந்துவிடும். சகலங்களும் உங்களுக்கு கிடைப்பது போலவே நான் ஒவ்வொரு விஷயத்தையும் அமைத்து விடுவேன். நாளுக்கு நாள் மாற்றங்களும் நாளுக்கு நாள் அற்புதமான திருப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். இதில் எப்பொழுதும் மாற்றமே அல்ல. மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கவலை இல்லாமல் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கான முடிவுகளை எடுங்கள். எனக்கு இதில் பயம் அதில் பயம் என்பதை மட்டும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். ஏனெனில் இந்த வாழ்க்கை ஒரு முறைதான் ஒரு நபருக்கு வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கிறது. இனிமேல் வரப்போகும் காலங்கள் எல்லாம் பொற்காலங்களாக அமையட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு பிடித்த மாதிரியான காலங்களாக இருக்கட்டுமே. என்ன விஷயத்திற்காக பயம்? காத்திருந்த ஒவ்வொன்றும் காத்திருந்த ஒவ்வொன்றும் நடக்கும். எல்லா பொழுதிலேயும் உங்களுக்கான வருமானங்கள் வரும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பிறக்கப் போகும் ஒவ்வொன்றும் யோகமாகவே இருக்கும். வெறுப்புகள், கவலைகள் எதுவுமே வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மைகள் நடக்கும் என்பதை மட்டுமே நினைத்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தில் சோர்ந்து போய்விட்டீர்கள். உங்களுக்கு யாரும் இல்லை என்பதையெல்லாம் முடிவெடுத்தே விட்டீர்கள். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் நல்லபடியாகவே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயமும் யோகமாகவே கிடைக்கும். தேவைப்படும் ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்விலேயே இனி வரும் நாளில் ஒவ்வொன்றாக அற்புதமாக கிடைக்கும். சந்தோஷங்கள் இருக்கட்டும். ஓம்.